Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம டக்குன்னு ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம சாதம் சூடாக வடித்து அதையும் பெரட்டி செய்யலாம், இல்லை லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா முந்திரி நமக்கு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா 2 நேராக கீறி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2. நல்லா வதங்கினதுக்கப்புறமா 5 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக மசிச்சு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி போட வேணாம், இல்லை மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காய பொடி இருந்தால் பெருங்காய பொடி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கட்டி பெருங்காயம்னா கரைச்சி தனியாக ஊற்றிக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கடைசியாக நெய்யும் கொத்தமல்லி இலையும் தூவி சாதத்தை போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியான ரெசிபிஸ் எப்படி செய்யலான்னு நம்மளோட சேனலை பார்த்து செஞ்சு.